எம்மா, மழை பெய்யுதுமா? என்னடா நின்றுச்சு மழை. ஹாய், ஹலோ, வணக்கம் திருச்சி மக்களே, எல்லாத்துக்கும் வணக்கம். எல்லாத்துக்கும் வணக்கம். முதல்ல எல்லாரும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க திருச்சி மக்களே? எல்லாம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? சாப்பிட்டு தூங்கிட்டீங்களா எல்லாம்? வேண்டா.
கார்த்திக் வாங்க கார்த்திக். வணக்கம். வணக்கம் கார்த்திக். ஹாய் கார்த்திக். எந்த ஊர் கார்த்திக்? கார்த்திக் என்ன பண்றீங்க? கார்த்திக்கா கார்த்திகாவா? பாயா கேர்ளா? என்ன பண்றீங்க? நான் சும்மா தாங்க இருக்கேன். சாப்பிட்டுட்டு இப்போ தான் வந்தேன். நல்லா வாசம் தோசை, நல்லா சட்னி, கார சட்னி, செம்ம வாசம். கார்த்திக் சும்மா தான். Okay okay okay. எந்த ஊர் கார்த்திக் நீங்கள்? தென்காசி. பாயா கேர்ளா? பரவாயில்ல, தென்காசியிலேருந்து பரவாயில்லங்க. தென்காசினா நீங்கள் பாயா கேர்ளா? என்ன படிச்சிருக்கீங்க நீங்கள்? என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? என்னை லைவ் வாங்க லைவ் வாங்கன்னு நிறைய பேர் சொன்னாங்க. பார்த்தா ஒருத்தனை கூட காணோம்டா இங்கே நான் வந்து பார்த்தா. பெண்ணா? என்ன பண்றீங்க நீங்க? என்ன படிச்சிருக்கீங்க? பெண்ணுன்னு சொல்றீங்க. என்ன படிக்கிறீங்க? இல்லை என்ன படிச்சிருக்கீங்க? என்ன ஒர்க் பண்றீங்க? பெண் அப்படிங்கிற இன்னே தப்பா போட்டிருக்கீங்க. ம். பிஏ தமிழா? Okay okay okay. எந்த இயர் படிக்கிறீங்க? எந்த இயர்ப்பா BA Tamil? A super super super. சூப்பர்ப்பா. என்ன காலேஜ் படிக்கிறீங்க? நானும் உங்க டிபார்ட்மெண்ட் தான். நம்ம டிபார்ட்மெண்ட் தான் நீங்களும். எந்த இயர் பண்றீங்க பிஏ தமிழ்ல? நானும் தமிழ் டிபார்ட்மெண்ட் தான். தேர்ட் இயரா? நானும். சதீஷ் வாங்க சதீஷ் வணக்கம். சதீஷ் வணக்கம் வணக்கம். Karthik thank you thank you தேங்க்யூப்பா thank you. கொஞ்சம் பெண் அந்த இன்ன கொஞ்சம் பார்த்துக்கோங்க. பிஏ தமிழ் படிச்சுட்டு நம்ம தமிழ்ல நல்லா இல்லாட்டி எப்படி? பெண்ணுக்கு அந்த இன்னா வரும். உங்க பேர் என்ன? ஒரிஜினல் நேம் என்ன கார்த்தி? உங்க நேம் என்ன? தென்காசி எந்த ஊர் பக்கத்துல நீங்க? தயவு செஞ்சு எல்லாரும் கமெண்ட் பண்ணுங்க. நான் பேசுறேன். Okay sorry. Okay இருக்கட்டும் பரவாயில்ல. தவற கொஞ்சம் திருத்திக்கோங்க. பிரச்சனை இல்லை ஒன்றும். அனு, வெறும் அனு தானா உங்க பேரு? அனு பிரியாவா இல்லை வெறும் அனுவா?
பாய்ஸ் காலேஜா இல்லை கேர்ள்ஸ் காலேஜா நீங்கள்? ஏன் அனு? வெறும் அனுதானுங்களா? சொல்லுங்க அனு, என்ன அமைதி ஆயிட்டீங்க? நீங்க பாய்ஸ் காலேஜா கேர்ள்ஸ் காலேஜா என்ன? ம்ஹும். தயவு செஞ்சு கமெண்ட் போடுங்கப்பா, கமெண்ட் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கேக்குதா இல்லையா பேசுறதெல்லாம் லூசுங்களா? கிளியரா கேட்கும்னு நினைக்கிறேன். அனு, தென்காசியில எந்த ஒரு யார் அந்த பார்த்துக்கு இருக்கவங்க தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணுங்க. நான் எப்படி பிடிச்சி வச்ச பிள்ளையார் மாதிரி என்னால் உட்காந்துருக்க முடியாது, நீங்களும் உட்காந்து பார்த்துட்டு இருக்காதீங்க. தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணுங்க, நான் பேசுகிறேன், பேசலாம் எதாக இருந்தாலும். ஓகேங்களா? தூக்கம் வேற சொக்குதுடா. அதுலேயே நான் உட்காந்து போடுறேன். தயவு செஞ்சு கமாண்டை போட்டு தொலைங்க, கமாண்டை போடுங்க.
தயவு செஞ்சு பார்த்து யாரு கமாண்ட் போடுங்க. எனக்கு தூக்கம் வருது, நான் வச்சுட்டு போய் தூங்கினாலும் தூங்கிடுவேன் பார்த்துக்கோங்க. தயவு செஞ்சு கமெண்ட் போடுங்க. கலைச்செல்வி வாங்க. கலைச்செல்வி வணக்கம். வணக்கம் கலைச்செல்வி. ஹாய் சூர்யா. ஹாய் கலைச்செல்வி, எப்படி இருக்கீங்க கலைச்செல்வி? ரொம்ப நாள் கழிச்சு வரீங்க போல இருக்கு. கலை எப்படி இருக்கு? நல்லா இருக்கேன் கலைச்செல்வி. நீ எப்படி இருக்க கலைச்செல்வி? நீ உன்னைய பார்க்காம தான் நான் ரொம்ப ஏங்கி போயிருக்கேன் கலைச்செல்வி. உன்னையெல்லாம் பார்க்காம டெய்லி லைவ் வந்துரு. நான் ரொம்ப நாள் கழிச்சு இப்பதான் நான் லைவ் போட்டிருக்கேன். கலை நீங்க எப்படி இருக்கீங்க? கோகுல் வாங்க, வணக்கம் கோகுல். வணக்கம் கோகுல். Hi hi Gokul. Kalaiselvi வாங்க கலை, வாங்க சொல்லுங்க. எல்லாரும் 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 வந்துட்டதால என்ன மறந்துட்ட இல்ல? எல்லாரும் வந்துட்டதாலயா? ஏங்க உன்னைய மறக்க முடியுமா கலை? கலைச்செல்விய மறக்க ஏன் கலை? உன்னைய மறக்க மாட்டேன் கலை. கலைச்செல்வி பொய் சொல்லாத சூர்யா. நிஜமாதான் கலை. ஹாய் கலைச்செல்வி. கோகுல் எல்லாரும் தொடர்ந்து லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறந்துடாம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேல இருக்க அந்த லைக் பட்டனை கிளிக் பண்ணி எல்லாரும் லைக் பண்ணிருங்கப்பா. எல்லாரும் லைக் பண்ணுங்கப்பா. லைக் பண்ணுங்க. கலைச்செல்வி நான் fine Surya. Okay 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 Kalai. என் இன்ஸ்டா ஐடிக்கு ஃபாலோ கொடுக்குறேன்னு கலை அப்படியே பொய்யா சொல்லிருச்சு என்கிட்ட. ஹாய் கோகுல். ஹாய். தயவு செஞ்சு இந்த பார்த்துக்கிற இருக்க எல்லாருமே லைக் பண்ணுங்க. மேலே இருக்க அந்த லைக் பட்டனை கிளிக் பண்ணி லைக் பண்ணு. கலைச்செல்வி லைக் பண்ணு. கோகுல் லைக் பண்றா. லைக் பண்ணுங்க. தொடர்ந்து கமெண்ட் போடுங்க, வருவாங்க தம்பிங்கெல்லாம். நான் ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு தான் லைவ் போட்டிருக்கேன். அதனால முல்ல தான் வருவானுங்க கொஞ்சம் கொஞ்சமா. கலைச்செல்வி சொல்லு கலை. என்கிட்ட இன்ஸ்டா இல்லை சூர்யா. அப்படின்னா உன் ஃபோன் நம்பர் கொடு. கலைச்செல்வி நீ அழகா இருப்பியா? என் அளவுக்கு அழகா இருப்பியா? இல்லை என்னையோட நல்லா அழகா இருப்பியா? ஏன் கலை?
என்னையோட அழகா இருப்பியா? கோகுல், யார் இந்த நிலையில் இருந்தாலும் கூட கடைசியில் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறினார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த குருட்டு குதி மாதிரி பேசிக்கிறேன்னு வச்சுக்கோ, நான் செம்ம டென்ஷன் ஆயிடுவேன்டா கோகுலு. தயவு செஞ்சு சொல்கிறேன், இந்த மாதிரி எனக்கு கமெண்ட் போட்டுக்கிட்டு இருக்காத. நான் உன்கிட்ட கேட்டேன், யார் எந்த நிலையில் இருந்தாலும் கூட கடைசியில் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறினார் என்பது குறிப்பிடத்தக்கது. அது குறிப்பிடத்தக்கதோ இல்லை குறிப்பிடத்தக்காததோ அது எனக்கு தேவை கிடையாது. நான் தயவு செஞ்சு சொல்கிறேன், இந்த கமாண்ட் நீ போட்டுக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, நான் வந்து செம்ம டென்ஷன் ஆயிடுவேன்டா. போன லைவ்லேயே நான் பார்த்தேன், இந்த மாதிரி கமாண்டு போட்டு பார்க்க மாட்டேங்கிறான், கேட்க மாட்டேங்கிறான். பாடுறா கோகுல், நான் தலையில் எண்ணெயெல்லாம் வச்சு எப்படி தலையை படித்து வாரியிருக்கேன் தெரியுமா? எப்படி வாரியிருக்கேன் பாரு, படித்து வாரியிருக்கேன் பாருங்கடா. எல்லாரும் தயவு செஞ்சு தலையில் எண்ணெய் வச்சு சீவுங்கடா. சும்மா அந்த ஹேர் ஸ்டைல் வந்து இப்படி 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 தடவிக்கிட்டு போய் தொலையாதீங்க எல்லாம் சொல்லிவிட்டேன். கலைச்செல்வி, என்ன டின்னர் சாப்பிட்ட சூர்யா? நான் தோசை தின்னேன் கலைச்செல்வி. பார்த்துக்கிட்டு 50 பேரும் தொடர்ந்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலே இருக்க அந்த லைக் பட்டனை கிளிக் பண்ணி எல்லாரும் லைக் பண்ணுங்கப்பா. முதல்ல லைக் பண்ணுங்கள். ஏ லைக் பண்ணுங்கப்பா, சொல்லிக்கிட்டு இருக்க மாட்டேங்குது. லைக் பண்ணுங்கள், எல்லாரும் லைக் போடுங்க, லைக் பண்ணுங்கன்னு. ஏகே வாங்க, ஏகே வணக்கம். ஏகே ஏகே வணக்கம். ஏகே தொடர்ந்து லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறந்துடாம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏகே ஹாய் ஹாய் தல வணக்கம், ரொம்ப நாள் ஆகுது பார்த்து. ஆமாம் வணக்கம் ஏகே, வணக்கம் வணக்கம். உங்களுக்காண்டி தான் லைவ் வந்தேன், நீங்கள் தான் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. நீங்கள் கலைச்செல்வி, கோகுல் நீ பண்ணுற கமெண்ட்டு உனக்கே ஃபஸ்ட்டு புரியுதா? எல்லாம் தற்குறிங்க, எல்லாம் ஒரு அளவுமே புரிய மாட்டேங்குது. தற்குறிங்களா? ஒன்றுமே புரிய மாட்டேங்குதுடா. அவனுக்கே ஒன்றும் புரியாது. கோகுல், இருப்பினும் அவர் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது அல்ல என்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள். நான் ஒன்று சொல்றேன், அவனை மீண்டும் மீண்டும் குறிப்பிடத்தக்கது என்று அவனை சிறையில் போட்டு அடைத்தார்களே அவர்களே குறிப்பிடத்தக்கவர்கள். எனவே அந்த போலீசார் சேர்த்து சிறுவர் சீர்திருத்த பள்ளியில் சேர்த்து நன்றாக உங்களை சீர்திருத்தி உங்களுக்கு ஒரு நல்ல பாடம் கற்று தருமாறு என்னோட தாழ்வான ஒரு வணக்கத்தை கூறி உங்களை சிறுவர் சீர்திருத்த பள்ளியில் அனுமதிக்குமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன். போதுங்களா? தேவையில்லாமல் ஏதாவது இந்த மண்டை காய்ச்சல் வந்தவங்க மாதிரி கமாண்டு போட்டு இருக்காங்க.
மேபிங் நீங்க கொஞ்சம், மேபிங் நீங்க கொஞ்சம் பொறுப்பா பேசுப்பா, அலட்சியமா பேசாத. மேபிங் வாங்க மேபிங், வணக்கம் மேபிங். தொடர்ந்து லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறந்துடாம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேபிங் உன் சேனலுக்கு நல்லதல்ல. Okay okay Gokul Kalai, I can understand you now. Kalaiselvi K you Karayan Gokul அப்படின்னா சந்தியா, சந்தியா வாங்க சந்தியா, வணக்கம் சந்தியா, ஹாய் சந்தியா, எந்த ஊர் சந்தியா? சந்தியா தொடர்ந்து லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறந்துடாம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சந்தியா. ஹாய் சந்தியா. கோகுல் பின் ஒரு நாள் சிந்திக்க வேண்டிய அவசியம் இல்லை என நினைக்கிறேன். நீ என்ன வேணா நனடா, என்ன வேணா நன. பார்த்துக்கிட்டு இருக்க அம்பட்டு பேரும் முதல்ல லைக்கை பண்ணுங்கப்பா. மேலே இருக்க அந்த லைக் பட்டனை போட்டு லைக் பண்ணுங்கடா. அமுக்குங்கடா லைக் பட்டனை, அமுக்குங்கடா லைக் பட்டனை, அமுக்குங்கடா, அமுக்குங்கடா லைக் பட்டனை அமுக்குங்கடா, அமுக்குங்கடா, அமுக்குங்கடா லைக் பட்டனை அமுக்குங்கடா, பண்ணுங்கடா, பண்ணுங்கடா, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கடா, அமுக்குங்கடா, அமுக்குங்கடா லைக் பட்டனை அமுக்குங்கடா, செய்யுங்கடா, செய்யுங்கடா சாரு செய்யுங்கடா. பார்த்துக்கிட்டு இருக்க அம்பட்டு பேரும் கமாண்டை போடுங்கப்பா. என்ன பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? பாருங்க, தலைக்கு என்னெல்லாம் வச்சு எப்படி நீட்டாக சீவிட்டு வந்து லைவ்ல உட்காந்து உங்களுக்கு ஒரு நேரலையில். இந்த காலத்தில் யாரும் எண்ணெய் வச்சு தலை சீவுறீங்களா? எண்ணெய் வைக்கிறீங்களாடா முதல்ல? எண்ணெய் வைக்கிறீங்களா இல்லை தலை சீவுறீங்களா? சீப்பை போட்டு கையில் இப்படி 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 ஓதுறானுங்க முடியும் நம்ம கையில். எவனாவது எண்ணெய் வச்சு தலை சீவுறானாடா ஊர் உலகத்தில்? நான் ஏதோ சீவி தமிழ் கலாச்சாரத்தை காப்பாத்துறேன். கலாச்சாரம் அதுதான். மண்டையை சும்மா எண்ணெய் வைக்காம இப்படி இப்படி ஆட்டிக்கிட்டு அலையிறது கிடையாது. இந்த முடி ஆடுதா பாருங்க, ஆடாது. எண்ணெயை வச்சு இப்படி ஸ்ட்ரிப்பாக நிறுத்தி வச்சிருக்கேன், ஸ்ட்ரிப்பாக நிற்கும். கோகுல், நீ விரும்பியது எல்லாம் இப்பொழுது தான். என் படைப்புகளை கட்டாயமாக நீங்கள் படிக்க வேண்டும் என்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள் என்றார் அவர்கள். ஐயோ ஐயோ.
கலைச்செல்வி சொல்லுங்க Kalaiselvi. Belated birthday wishes Surya. Thanks Kalaiselvi, thanks thanks. ரொம்ப நன்றி கலைச்செல்வி. அன்னைக்கு சொல்ல காணும் ஒருத்தரும். ஏன் கலைச்செல்வி, அன்னைக்கு ஒருத்தரும் எனக்கு சொல்ல காணும். கலைச்செல்வி, நீ அழகா இருப்பியா இல்லை எப்படி? என் அளவுக்கு அழகா இருப்பியா கலைச்செல்வி நீ? என்கிட்ட பேசுறேன்னு சொன்ன ஃபோன் பண்ணிடலாம். கனவுலயே பேச வேண்டியதான் கலைச்செல்வி நீலாம். போ கலை, I miss you கலை. ஒத்த ரூபாயும் தாரேன், ஒரு ஒதக்கப்பட்டும் தாரேன், 10:30 மணிக்கு மேல நீ வெத்தலை காட்டுக்கு வாடி. உன் சொத்து சுகம் வேணா என் புத்தி கெட்ட மாமா. கலைச்செல்வி, நான் உன் மேல இத்தனை நாள் கோவமா இருந்தேன். என் மேல ஏன் செல்லம் நீ கோவமா இருந்த? நீ ஏன் கோவமா இருந்த மாமா மேல இவ்வளோ நாள்? இப்போவும் தான் கோவமா இருக்கேன் சூர்யா. ஏன்? ஒய், ஏன் கோவமா இருக்க என் மேல? ஏன் கலைச்செல்வி அம்புட்டு கோவம் உனக்கு என்னத்துக்கு? சரி, நீ ஏதாவது ஒரு ஷார்ட்ஸில் நீ கமாண்ட் போடு, என் நம்பர் தரேன் உனக்கு. உனக்கு வேணும்னா நீ கமாண்ட் போடு, நான் தரேன் உனக்கு. நீ பேசலாம், ஓகேவா? இல்லை ஓ நம்பர் கொடுக்குறனாலும் கொடு, I don't care. எனக்கு சூர்யா சாங்கு பாடிட்டு இருக்க இருக்கு. சூர்யா சாங் பாடிட்டு இருக்கியா? எதுக்கு சூர்யா சாங் பாடிட்டு இருக்க? சும்மா தான், சும்மா தான் பாடிக்கிட்டு இருக்கேன், பொழப்பு இல்லைன்னு. இவனை பாரு தம்பி கோகுலு, 3-4 இன்ச்சு. என்னது கோகுலு, 3-4 இன்ச்சு மிச்சர் ஆனாலும் கருவேப்பிலை என்றால் தட்டோட ஓரத்தில் தான். இது என்னடா, இதெல்லாம் என்னதுடா தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்க? கலைச்செல்வி, லைவ்ல இத்தனை நாள் என்னை கேட்டியா? நீ லைவ்ல நீ வந்திருந்தீன்னா கேட்டிருப்பேனே, நீ வரவே இல்லையே. நீ வந்திருந்தா கேட்டிருப்ப கலைச்செல்வி. நான் கேட்டேன் ஆரம்பத்துல, எங்கடா அந்த புள்ளைய காணும், கலைச்செல்வியை காணும் காணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன்.
கோகுல் ஐ பார்த்துக்கோடா என்று ஏங்கிய ஏக்கத்தில் அவர் கூறினார் என்பது குறிப்பிடத்தக்கது என்று நான் நம்புகிறேன். மறக்காம நீங்கள் படிக்க வேண்டும் என்று உறுதி செய்து கொள்ளுங்கள். இந்த கமாண்டெல்லாம் நான் வேணும்னே ஒரு நிமிஷத்துக்கு படிக்கணும்னு போடுவான்னு நினைக்கிறேன். கலைச்செல்வி, நீ என்ன மறந்துட்ட சூர்யா? நான் உன்னைய மறக்கல, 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 மறக்கல கலை, உன்னைய மறக்கல, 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 மறக்கல. கலைச்செல்வி, நீ பொய் சொல்லாத, உனக்கு சிரிப்பு புரியல. உனக்கே சிரிப்பா வருதா? சிரிப்பு வருதா? நீ பொய் சொல்றான்னு உனக்கே நான் சத்தியமா நான் எங்க பொய் சொல்ல போறேன்? நான் சிரிக்கிற நிலமையில இல்லைப்பா. சத்தியமா எனக்கு சிரிப்பே வரலை. நான் நெசத்தை தான் சொல்கிறேன். நான் எப்பயுமே உண்மையைத்தான் சொல்லுவேன், உண்மையைத்தான் பேசுவேன். நான் என்னத்துக்கு பொய் சொல்ல போகிறேன்? தயவு செஞ்சு எல்லாரும் லைக் போட்டுருங்கப்பா. மேலே இருக்க அந்த லைக் பட்டனை கிளிக் பண்ணி எல்லாம் லைக் பண்ணுங்க. ஒருத்தர் கூட என் லைவ் பார்க்க வரலையே அப்படிங்கிறது எனக்கு ஆழ்ந்த மன வருத்தத்தை தருகின்றது. நான் எப்பயுமே உண்மையைத்தான் சொல்லுவேன், உண்மையைத்தான் பேசுவேன். இன்னைக்கு கூட தலையில எண்ணெயை வச்சுக்கிறேன், நான் உண்மையைத்தான் சொல்கிறேன். இல்லை தண்ணியவா வச்சு சீவி இருக்கேன், வச்சு சீவி இருக்கேன். ஒரிஜினல் தேங்காய் எண்ணெய். ரியா வாங்க ரியா, வணக்கம் ரியா, வணக்கம் ரியா. ரியா தொடர்ந்து லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறந்துடாம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ரியா. ஹாய் ரியா, ஹாய். ரியா சொல்லுங்க. கலைச்செல்வி.
அப்புறம் என்ன சூர்யா? அப்புறம் ஒன்றும் இல்லையே. கலைச்செல்வி, லைவ்ல தூங்காத சூர்யா, எனக்கு தூக்கமாக வருது. தூக்கம் சொக்குது கலைச்செல்வி. ரியா இருங்க ரியா. ஏன் ரியா? Okay bye. என்ன வந்து கிழிச்சு புடிங்கன்னு போறீங்க ரியா? சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போறியா please Riya, please please please. Kalaiselvi சொல்லுங்க. நான் சேடா இருக்கேன் சூர்யா. ஏன் சேடா இருக்கீங்க? ஏன் சேடா இருக்கீங்க சொல்லுங்க கலைச்செல்வி. நம்ம ரெண்டு பேரும் லைவ்ல இருக்கோம் போல சூர்யா. சரி, நம்ம ரெண்டு பேர் மட்டும் பேசிட்டு இருக்கோம். அதனால என்ன? அதனால என்ன? அது எல்லாரும் பார்ப்பாங்க, நீ கவலைப்படாத. எல்லாரும் பார்ப்பாங்க. ரெண்டு பேர் பேசினா என்ன, ஒரு யாருமே பேச என்ன? இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தான் வருவாங்க. சரியா? கவலையே நான் பட மாட்டேன், எதுக்கும் நான் கவலைப்பட மாட்டேன். நீ சேடாக இருக்குன்னு சொன்னேன் நான் இல்லை சூர்யா. ஆமாம் கலைச்செல்வி, தூக்கத்தில் தப்பு தப்பாக மெசேஜ் படிக்காத, கரெக்டாக தான் படிக்கிறேனே. ஏன் சேடாக இருக்க சூர்யா? சேடாவா? ஏன்னு கேட்குறீங்களா? எனக்கு கண்ணே ரெண்டு ரெண்டாக தெரியுதுடா. தூக்கம் தூக்கமாக வருது. போய் படுத்தரணும்னு நினைக்கிறேன். கோகுல் எங்கே போயிட்டியா? தெரிலங்க.
அப்போ லைவ் கட் பண்ணிட்டு தூங்கு சூர்யா. சரி சரி, நான் தூங்க தான் போகிறேன். ஒருத்தர் கூட வரல. சரி, டெய்லி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டால் தான் வருவானுங்க. கலை, நாளைக்கு வந்துருங்க. அப்புறம் என்ன பண்ணுறது? கொஞ்சம் கொஞ்சமாக ஏதாவது வீடியோ போட்டால் தான் வருவானுங்க. சரி, பாய் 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 Kalaiselvi. Okay, bye Surya, bye bye.